வாழ்வுக்குரிய வாசல்களை திறந்து வைத்து எம்மை நிறைவாழ்வு நோக்கி வழி நடத்தும் எங்கள் அன்பின் ஆண்டவரே, இன்று உம் அன்பு திருமகன் இயேசு கிறிஸ்து தாபோர் மலையில் உருமாற்றமடைந்த திருவிழாவினை கொண்டாடி களிப்படைகின்றோம். இன்றைய விழா லட்சிய வாழ்வில் சவால்களைக் கண்டு ஒதுங்கி சுகவாழ்வு வாழ நினைக்கக்கூடாது என்ற அருமையான கருத்தை பதிவு செய்கிறது என்பதை உணர்கின்றோம். இன்று தம் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்களைக் கண்டு மனக்கலக்கமடைகின்ற எம் ஒவ்வொருவரையும் உம் பதம் படைக்கின்றோம். அன்பின் இறைவனே, எப்படி கல்வாரி மரணத்தை குறித்து கலக்கமுற்றிருந்த இயேசு வானத்திலிருந்து ஒலித்த உம் குரலால் திடம் பெற்று உளமாற்றமும் உருமாற்றமும் அடைந்தாரோ, அதுபோல ஆபத்து சோதனை காலங்களில் நாங்களும் உம் பலப்படுத்தும் குரலுக்கு செவிமடுத்து உம் அருட்காவலையும் பராமரிப்பையும் நம்பி மன வலிமை பெற்றவர்களாய் தடைகளை பின்னுக்கு தள்ளி முன்னேறிச் செல்வோமாக. வாழ்வில் வெற்றி பெறுவோமாக. ஆமேன்.